ஸோ முதலாவதாக இப்போதைய இலங்கை நிதி சந்தை நிலவரம். இப்போ நீங்கள் இலங்கையில் இருக்க வர்த்தக வங்கிகள், அதாவது கமர்ஷியல் பேங்க்ஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட இருக்க டோட்டல் டிபாசிட் பேஸ், அதாவது டோட்டல் வைப்புகளில் 29 வீதமான வைப்புகள் கரண்ட் மற்றும் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும், கரண்ட் அக்கௌண்ட்டில் வந்து ரிட்டர்ன் பே பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயும் அவங்க உங்களுக்கு பே பண்ணுற இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு 3 to 4% தான் இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு தனி நபர் எடுத்தீங்கன்னு சொன்னால் அவரோட முதலீடுகளில் 85 வீதத்துக்கு அதிகமான முதலீடுகள் இப்போ வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி வங்கி வைப்புகளை தான் இருக்குது. ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்ஸ்னு சொல்கிற இந்த மாதிரி unit trust, stock market, government treasuries, இந்த மாதிரி மற்ற ப்ராடக்ட்ஸ் பற்றி நாலேஜ் இப்போ இருக்க மார்க்கெட்டில் நிறைய பேருக்கு இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த வெபினார் நாங்கள் செய்கிறோம். அடுத்த வரப்போகிற ஸ்லைட்ஸில் இன் டீட்டெயில், அதாவது இந்த வங்கி வைப்புகளையும் தாண்டி உங்களுக்கு வேற எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி நாங்கள் ஒரு சின்ன ஐடியா ஒன்று தரோம். ஸோ முதலாவது வந்து ரொம்ப காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் தான் ஃபிக்ஸ்ட் டிபாசிட், அதாவது நிலையான வைப்பு. ஏன் ஈஸியாக பேங்க்குக்கு போகலாம், எங்களுக்கு முதல்ல இருந்து ஜென்ரேஷன்ஸுக்கு எல்லாம் ரொம்ப தெரிஞ்ச ப்ராடக்ட், ரொம்ப ஃபெமிலியரான ப்ராடக்ட். அதனால நாங்கள் எல்லாருமே மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறது வந்து கையில் வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் காசு இருந்ததுன்னா அந்த பேங்க்கில் போய் ஃபிக்ஸ்ட் டிபாசிட் போடுறது. அந்த ஃபிக்ஸ்ட் டிபாசிட்டில் போடுற நேரம் வந்து உங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ஒன்றும் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 2023லேருந்து 2025, 2023லேருந்து 2025 வரைக்கும் எல்லா வங்கிகளையும் எடுத்தீங்கன்னா சராசரியாக இந்த இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3% குறைஞ்சிருக்குது. அது நீங்கள் ஒரு பேங்க்குக்கு போகிற நேரம் வந்து மார்க்கெட்டில் இருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடுன்னு சொல்லி அந்த வங்கியோட ஃபோர்காஸ்ட், அந்த பேங்க் வந்து மார்க்கெட்டில் இருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடும்னு நினச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து உங்களுக்கு கூட ப்ரமோட் பண்ணுவாங்க வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது லாங் டேர்ம் எஃப்டிஸ் அவங்களோட பிளேஸ் பண்ண சொல்லி. அதே மாதிரி மற்ற பக்கத்தில் வந்து வங்கியில் இருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட் அவங்க குறையும்னு நினச்சாங்கன்னு சொன்னால் அவங்கள ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு தான் புஷ் பண்ணுவாங்க, அதாவது ஷார்ட் டேர்ம் எஃப்டிஸ். ஆனால் ஆன் அவரேஜ் நீங்கள் ஒரு பேங்க்குக்கு போனீங்கன்னு சொன்னால் அவங்க கூட ப்ரமோட் பண்ணுறது அவங்களோட 1 இயர் எஃப்டிஸு தான். ஆனால் நீங்கள் 2023லேருந்து 2025 வரைக்கும் ஒரு 1 இயர் எஃப்டி ஒன்று பிளேஸ் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் ஓவரால் இந்த 2 இயர் பீரியடில் உங்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன், அதாவது அந்த வட்டி வந்து கிட்டத்தட்ட 3% குறைஞ்சிருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் ஒரு ஃபிக்ஸ்ட் டிபாசிட், அதாவது ஒரு நிலையான வைப்பு எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து உங்களுக்கு வர வருமானம் அதில் வர இன்ட்ரெஸ்ட் ரேட் மாத்திரம் இல்லை. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபிக்ஸ்ட் டிபாசிட், அதாவது ஒரு நிலையான வைப்பில் ஒரு பேங்க் உங்களுக்கு வந்து 8% ரிட்டர்ன் பே பண்ணுறாங்க, இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு 8% பே பண்ணுறாங்க. ஆனால் இந்த இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நீங்கள் டேக்ஸும் பே பண்ணணும். நீங்கள் ஒரு டேக்ஸ் பே பண்ணுற ஒரு நபராக இருந்தீங்கன்னு சொன்னால், இந்த எக்ஸாம்பிளில் ஹையஸ்ட் டேக்ஸ் ப்ராக்கெட், அதாவது ஆகக்கூடின வரி வந்து 36%. ஸோ உங்களுக்கு கையில் கிடைக்கிற அந்த 8 வீதத்தில் நீங்கள் அந்த 36 வீதத்தை செலுத்தின பிறகு உங்களோட கையில் மிச்சம் இருக்கிறது கிட்டத்தட்ட 5% தான். அடுத்தது வந்து பண வீக்கம்னு ஒரு விஷயம் இருக்குது. அது இன்ஃப்ளேஷன் ரேட்னு சொல்லுவோம். அதாவது பணத்துக்குரிய பெறுமதி ஒரு பீரியட் ஆஃப் டைம் குறைஞ்சு கொண்டே வரும். ஸோ இந்த எக்ஸாம்பிளில் வந்து அந்த இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கம் 4%ன்னு எடுத்தீங்கன்னு சொன்னால் பேங்க்கில் உங்களுக்கு கையில் தரது 8%. அதில் வந்து நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுறீங்க இன்னொரு 36%, மிச்சம் கைக்கு வரது 5. அந்த 5லையும் 4% இன்ஃப்ளேஷன் போயிட்டுன்னா உங்களோட எஃப்டிலேருந்து உங்களை கைக்கு வர உண்மையான ரிட்டர்ன் வந்து 1% தான்.